ஆமா, இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். டிஎன்ஏ ரேகை அச்சிடல், அதாவது டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங். இது எப்படி வேலை செய்யுது, எங்கெல்லாம் பயன்படுதுன்னு கொஞ்சம் அலசி ஆராயலாம். நம்ம கிட்ட இது சம்பந்தமா ஒரு ஸ்லைடு இருக்கு. அதுல இதோட முக்கிய பயன்பாடுகள் பத்தி நல்லா கொடுத்துருக்காங்க. தடவியல், குடும்ப வரலாறு, ஏன் காட்டுயிர் பாதுகாப்பு வரைக்கும் இது எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம் இன்னைக்கு.
ஆமா, சிம்பிளா சொல்லணும்னா ஒவ்வொருத்தரோட டிஎன்ஏவும் அவங்களுக்கு மட்டுமே உரிய தனி அடையாளம் மாதிரி, கைரேகை மாதிரி தான். ஆனா அதை விட பல மடங்கு சிக்கலானது, ரொம்ப தனித்துவமானது. இந்த தனித்தன்மை தான் இது இத்தனை விதமா பயன்பட ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சரி, அப்போ முதல்ல எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வர்ற விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமா? கிரைம், சினிமா, நியூஸ்னு எல்லாத்துலயும் பாக்குறோம் இல்லையா? இந்த டிஎன்ஏ ரேகை அச்சிட்டல் எப்படி குற்றவாளிகளை கண்டுபிடிக்க உதவுது? தடயங்கள்ல இருந்து எப்படி குற்றவாளி வரைக்கும் போறாங்க? நம்ம சோர்ஸ்ல கூட குற்ற நடவடிக்கை கொண்ட நபரை கண்டறிய இது உதவுதுன்னு ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருக்காங்களே.
ஆமா, இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது அதோட துல்லியம்தான். ஒரு கிரைம் ஸ்பாட்ல கிடைக்கிற சின்ன துளி ரத்தம், இல்ல ஒரு முடி, இல்ல வேற ஏதாவது உடல் சார்ந்த பொருள்னாலும் சரி, அதுல இருந்து டிஎன்ஏவை பிரிச்சு எடுக்க முடியும். அப்படி கிடைச்ச டிஎன்ஏவை சந்தேகப்படுற நபர்களோட டிஎன்ஏவோட ஒப்பிட்டு பார்ப்பாங்க. ரெண்டும் பொருந்தி போச்சுன்னா அது வந்து ஒரு ரொம்ப வலுவான ஆதாரமா மாறிடுது. முன்னெல்லாம் வெறும் சூழ்நிலை சாட்சியங்களை வச்சு போராடிக்கிட்டு இருந்த பல கேசுகள்ல இந்த டிஎன்ஏ சாட்சி ஒரு பெரிய திருப்புமுனையா அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனா பல வருஷமா மூடி கிடந்த ஃபைல்ஸ் கூட இதனால ஓபன் ஆகி உண்மையான குற்றவாளிகள் பிடிபட்டிருக்காங்க.
ஓ, அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இது பழைய தீர்க்கப்படாத வழக்குகளை தீர்க்கறதுக்கும் ரொம்ப உதவியா இருந்திருக்கு போல.
நிச்சயமா. அதுவும் முக்கியமா கோல்ட் கேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த துப்பு துலங்காம இருந்த வழக்குகள். அதுல கூட அப்போ சேகரிச்சு வச்சிருந்த தடயங்கள்ல இருந்து இப்போ டிஎன்ஏவை எடுத்து நவீன டெக்னாலஜி வச்சு ஒப்பிட்டு குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தடயவியல் துறையில ஒரு பெரிய புரட்சின்னே சொல்லலாம். அந்த சோர்ஸ்ல சொன்ன மாதிரி குற்றவாளிகளை அடையாளம் காட்ட இது ஒரு பவர்ஃபுல் டூல்.
சரி சரி, இது வெறும் கிரைம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லையே. நம்ம சோர்ஸ்ல இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. அப்பா யாருன்னு கண்டுபிடிக்கிற பிரச்சனை, அப்புறம் வெளிநாட்டுக்கு போறதுக்கான தேவைக்கெல்லாம் கூட இது யூஸ் ஆகுதுன்னு போட்டிருக்கு.
ஆமா, அதுவும் முக்கியமான பயன்பாடு தான். சில குடும்பங்கள்ல ஒரு குழந்தையோட உண்மையான தந்தை யாருங்கிற கேள்வி எழும்போது சோர்ஸ்ல தாய் அல்லது தந்தையை தீர்மானிக்கும் பிரச்சனைக்கு தீர்வு காணவும் இருக்கு பாருங்க. டிஎன்ஏ பரிசோதனை மூலமா எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லாம அதை உறுதி செய்ய முடியும். அதே மாதிரி சில நாடுகள்ல குடியேறணும்னா அங்க ஏற்கனவே இருக்கிற குடும்ப உறுப்பினர்களோட உண்மையான உறவை நிரூபிக்க வேண்டியிருக்கும். சோர்ஸ்ல குடியேற்ற தேவைகளை தீர்மானிக்கும்னு சொல்றாங்க இல்லையா, அப்பவும் இந்த டிஎன்ஏ டெஸ்ட் தான் கை கொடுக்கும். ஆக குற்றவியல் தாண்டி தனிப்பட்ட வாழ்க்கையோட சட்ட ரீதியான விஷயங்கள்லயும் இதோட பங்கு இருக்கு.
ஓகே ஓகே, குற்றங்கள், சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் தாண்டி நம்மள பத்திய தெரிஞ்சுக்கிறதுக்கு இது எப்படி உதவுதுன்னு பார்க்கலாமா? நம்மளோட வம்சாவளி, நம்ம குடும்பத்துக்குன்னு இருக்கிற ஆரோக்கிய பிரச்சனைகள் பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுமா? நம்ம சோர்ஸ்ல தலைமுறைகளின் வழியாக மரபணுக்கள் கடத்தப்படுவதையும் மற்றும் பாரம்பரிய நோய்களை கண்டறியவும் இது பயன்படுகிறதுன்னு சொல்றாங்க. இது எப்படி வேலை செய்யுது?
இது நம்ம டிஎன்ஏல இருக்கிற சில ஸ்பெஷல் அடையாளங்களை வச்சு வேலை செய்யுது. அத மரபணு குறிப்பான்கள், அதாவது ஜெனட்டிக் மார்க்கர்ஸ்னு சொல்லுவோம். நமக்கே தெரியும், நம்ம டிஎன்ஏ பாதி அம்மா கிட்ட இருந்தும் பாதி அப்பா கிட்ட இருந்தும் வருது. அவங்களுக்கு அவங்க பேரங்கிட்ட இருந்து. இப்படி இது பல தலைமுறைக்கு பின்னோக்கி போகும் இல்லையா? இந்த மரபணு குறிப்பான்களை ஆராயறது மூலமா நம்ம முன்னோர்கள் யாரு, எந்த பகுதியில வாழ்ந்தாங்க, எந்த இனக்குழுக்களோட நமக்கு தொடர்பு இருக்குன்னு ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும்.
அப்போ நம்ம தாத்தா பாட்டி சொல்லாத கதைகளை கூட நம்ம டிஎன்ஏ சொல்லுமா? வம்சாவளி மட்டும்தானா, இல்ல பரம்பரை வியாதிகள் பத்தியும் தெரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா. சில நோய்கள் பரம்பரையா வர்றதுக்கு காரணம் சில குறிப்பிட்ட மரபணுக்கள்ல ஏற்படுற மாற்றங்கள் தான். டிஎன்ஏ ரேகை அச்சிடல் மூலமா அந்த மாதிரி மாற்றங்கள் நம்ம கிட்ட இருக்கான்னு பார்க்க முடியும். நம்ம சோர்ஸ் சொல்ற மாதிரி பாரம்பரிய நோய்களை கண்டறியவும் இது உதவுது. உதாரணத்துக்கு சில வகையான கேன்சர், இதய நோய்கள் போன்றவற்றுக்கான ரிஸ்க் நமக்கு அதிகமா இருக்கான்னு முன்கூட்டியே தெரிஞ்ச வாய்ப்பு இருக்கு.
அட, அப்போ நமக்கு ஒரு நோய் வர வாய்ப்பு இருக்குன்னு முன்னாடியே தெரிஞ்சா அதுக்கேத்த மாதிரி ஜாகிரதையா இருந்துக்கலாமா?
ஓரளவுக்கு ஆமா. 100% உறுதியா சொல்ல முடியாட்டாலும் ரிஸ்க் அதிகமா இருந்தா வாழ்க்கை முறையை மாத்திக்கிறது, சீக்கிரமாவே ஹெல்த் செக்கப் பண்றது மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க இது உதவும். இது வெறும் தனிப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல. ஒரு பெரிய பார்வையில பார்த்தா நம்ம குடும்பத்தோட, நம்ம வம்சத்தோட ஒட்டுமொத்த ஆரோக்கிய வரலாற்றை புரிஞ்சுக்கவும் இது பயன்படுது. நம்ம முன்னோர்கள் எங்கிருந்து வந்தாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்ததுங்கிற விஷயங்களுக்கும் இது சில துப்புகளை கொடுக்கும்.
செம்ம! அப்போ crime, personal life, family history, ஹெல்த்னு பல ஏரியாக்களை கவர் பண்ணுது. சரி, இப்போ நம்ம கவனத்தை கொஞ்சம் இயற்கை பக்கம் திருப்புவோம். நம்ம சோர்ஸ்ல இந்த டெக்னாலஜி வனவிலங்கு பாதுகாப்புக்கும் உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா அருகி வரும் இனங்களை பாதுகாத்தல் பத்தியும் இறந்த உயிரினங்களின் அடையாளம் கண்டறிவதற்காக டிஎன்ஏ பதிவுகளை பராமரித்தல் பத்தியும். இது எப்படி சாத்தியம்? மிருகங்களுக்குமா டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் பண்றாங்க?
ஆமா, இது ரொம்பவே முக்கியமான ஒரு பயன்பாடு. சில சமயம் ஒரு விலங்கோட உடம்பு ரொம்ப சிதைஞ்சு போயிருக்கலாம், இல்ல எலும்பு மாதிரி சில பாகங்கள் மட்டும் கிடைக்கலாம். அது எந்த விலங்குன்னு பார்த்த உடனே சொல்ல முடியாது இல்லையா? ஆனா அந்த பாகத்திலிருந்து டிஎன்ஏவை எடுத்து ஏற்கனவே தெரிஞ்ச விலங்குகளோட டிஎன்ஏ டேட்டாபேஸ் கூட ஒப்பிட்டு பார்த்து அது என்ன இனம், அது அருகி வர இனமா அப்படிங்கறதெல்லாம் துல்லியமா கண்டுபிடிக்க முடியும். நம்ம சோர்ஸ் சொல்ற மாதிரி இறந்த உயிரினங்களின் அடையாளம் காண இது ரொம்ப முக்கியம்.
ஹோ, அப்போ அழிஞ்சு போன விலங்குகளை பத்தி தெரிஞ்சுக்கவும் இது உதவுமா, இல்ல வெறும் உயிரோட இருக்கிற விலங்குகளுக்கு மட்டுமா?
அழிஞ்சு போன விலங்குகளோட பழங்காலத்து எச்சங்கள்ல இருந்து டிஎன்ஏ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா அதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு தானே இருக்கு. ஆனா முக்கியமா இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற அருகி வரும் இனங்களை பாதுகாக்க இது ரொம்ப உதவுது. ஒரு காட்டுப்பகுதியில வாழற புலிகள் கூட்டத்துல எத்தனை புலிகள் இருக்கு, அதுங்களுக்குள்ள ரத்த சம்பந்தம் எப்படி இருக்கு, புதுசா குட்டிகள் பிறக்குதா, அவங்களோட மரபணு வளம், அதாவது ஜெனட்டிக் டைவர்சிட்டி எப்படி இருக்குன்னு கண்காணிக்க முடியும். ஆரோக்கியமான இனப்பெருக்கத்துக்கும் அந்த இனம் தொடர்ந்து வாழறதுக்கும் இந்த மரபணு வளம் ரொம்ப முக்கியம். நம்ம சோர்ஸ் சொல்ற மாதிரி பல்லுயிர் பரம்பரை பதிவுகளை பராமரித்தல் மூலமா எந்தெந்த விலங்கு கூட்டங்களுக்கு உடனடி பாதுகாப்பு தேவைன்னு முடிவு பண்ணி அதுக்கேத்த மாதிரி செயல்படலாம்.
இது கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா சட்டவிரோதமா வேட்டையாடுறாங்களே, அவங்கள பிடிக்க இது எப்படி உதவும்?
அதுதான் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம். சட்டவிரோதமா வேட்டையாடின புலித்தோல், யானை தந்தம் இல்ல மான்கறி மாதிரி பொருட்களை பிடிக்கும்போது அது நிஜமாவே அந்த விலங்குடையது தானா, அதுவும் பாதுகாக்கப்பட்ட இனத்தைச் சேர்ந்ததான்னு உறுதி செய்ய இந்த டிஎன்ஏ டெஸ்ட் உதவும். கடத்தல்காரங்களுக்கு எதிராக கோர்ட்ல இது ஒரு வலுவான ஆதாரமா இருக்கும். இது மூலமா சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகத்தை கட்டுப்படுத்த முடியும். இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது இல்லையா? நம்ம பூமியையும் அதுல இருக்கிற மற்ற உயிரினங்களையும் பாதுகாக்க இந்த மாதிரி டெக்னாலஜியை நம்ம எந்த அளவுக்கு சரியா பயன்படுத்துறோம்?
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இப்ப மனுஷங்களோட கதைக்கு வருவோம். நம்ம சோர்ஸ் படி மானுடவியல், அதாவது மனுஷங்களோட வரலாற்றை படிக்கிறதுக்கும் இது உதவுதுன்னு தெரிய வருது. இது மனித இனக்கூட்டத்தின் தோற்றம், பல்லுயிர் மற்றும் மரபிய பண்புகளை தீர்மானிக்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நம்ம மனுஷங்களோட பெரிய கதைய, நம்ம பயணத்தை புரிஞ்சுக்க உதவுது?
இது ஒரு மாதிரி டைம் மிஷின் மாதிரிங்க. நம்மளோட ரொம்ப ஆழமான கடந்த காலத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. உலகத்துல வெவ்வேறு இடங்கள்ல வாழ்ற மக்கள் கூட்டங்களோட டிஎன்ஏவை எடுத்து அவற்றுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை வேற்றுமைகளை ஆராயறாங்க. இது மூலமா மனுஷங்க முதன் முதல்ல ஆப்பிரிக்காவுல தோன்றி எப்படி உலகம் பூரா பரவுனாங்க, எந்தெந்த வழிகள்ல பயணம் செஞ்சாங்க, எந்தெந்த காலகட்டத்துல வெவ்வேறு குழுக்களா பிரிஞ்சாங்க, எப்படி ஒரு குழு இன்னொரு குழுவோட கலந்தாங்கன்னு பல சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிய வருது. நம்ம சோர்ஸ்ல சொல்ற மனித இனக்கூட்டத்தின் தோற்றம் பற்றிய புரிதல் இதனால இன்னும் ஆழமாகுது.
அப்போ நாம எல்லாம் பார்க்க வெவ்வேறு மாதிரி இருந்தாலும் நமக்குள்ள நிறைய ஒற்றுமைகள் இருக்குன்னு இது காட்டுதா?
நிச்சயமா. வெவ்வேறு மக்கள் குழுக்களுக்கு இடையிலான மரபணு ஒற்றுமைகளையும் அதே சமயம் அவங்களுக்குள்ள இருக்கிற தனித்துவமான வேறுபாடுகளையும் இது தெளிவா காட்டுது. இது மனுஷ இனத்தோட பல்வகைத்தன்மையை, அதாவது டைவர்சிட்டியை நமக்கு உணர்த்துது. அது மட்டும் இல்ல, குறிப்பிட்ட சூழல்ல வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி சில மரபணு பண்புகள் எப்படி சில குழுக்கள்ல அதிகமா காணப்படுது, சோர்ஸ்ல மரபிய பண்புகளை தீர்மானிக்கன்னு இருக்கு இல்லையா, அப்படிங்கிறதையும் இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்துல மனித பரிணாம வளர்ச்சி, உலகளாவிய இடப்பெயர்வுகள் பத்தின நம்ம அறிவை மேம்படுத்த டிஎன்ஏ ரேகை அச்சிடல் ஒரு தவிர்க்க முடியாத கருவியா மாறிடுச்சு.
அப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தா இந்த ஒரே ஒரு டெக்னாலஜி டிஎன்ஏ ரேகை அச்சிடல் எவ்ளோ பெரிய கேன்வாஸ்ல வேலை செய்யுதுன்னு புரியுது. கிரைம் லேப்ல குற்றவாளிய கண்டுபிடிக்கிறதுல இருந்து நம்ம குடும்பத்தோட வேர்களை தேடுறது, நம்ம ஆரோக்கியத்தை புரிஞ்சுக்கிறது, அழியிற நிலையில இருக்கிற விலங்குகளை காப்பாத்துறது, ஏன் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது வரைக்கும் இதோட தாக்கம் ரொம்பவே பரந்து விரிஞ்சு கிடக்கு.
கரெக்டா சொன்னீங்க. அடிப்படையில நம்ம மரபணுக்கள்ல பொதிஞ்சிருக்கிற தகவல்களை புரிஞ்சுக்கிறதோட சக்தி எவ்வளோ வலுசுன்னு இது காட்டுது. நாம யாரு, எங்கிருந்து வந்தோம், நம்ம ஆரோக்கியம் என்ன, இந்த உலகத்துல நம்ம இடம் என்னன்னு நாம கேட்கிற ரொம்ப அடிப்படையான கேள்விகளுக்கு இது பதில் சொல்ல முயற்சிக்குது. இவ்வளவு விஷயங்களை நாம இப்ப பேசணும் இல்லையா? இதுல உங்களுக்கு, இதை கேட்கறவங்களுக்கு எது ரொம்ப முக்கியமானதா இல்ல ரொம்ப ஆச்சரியமானதா தோணுது? ஒவ்வொருத்தரோட பார்வை இதுல வேற வேற மாதிரி இருக்கலாம் இல்லையா?
ஆமா, மொத்தத்துல சொல்லணும்னா டிஎன்ஏ ரேகை அச்சிடல்ங்கிறது ஒரு தனி மனுஷனை அடையாளம் காட்டுறதுக்கும், அவரோட ஆரோக்கியம் வம்சாவளி பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும், நம்மள சுத்தி இருக்கிற உயிரினங்களை பாதுகாக்கவும், நம்ம மனுஷ இனத்தோட வரலாற்றை தேடவும்னு பல வழிகள்ல பயன்படுற ஒரு பவர்ஃபுல் டெக்னாலஜி. சயின்ஸோட ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பு இது.
ஆமா, இந்த தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி உண்மையிலே பிரமிக்க வைக்குது. தனிப்பட்ட அடையாளம் முதல் மனிதகுல வரலாறு வரைக்கும் இதோட பயன்பாடுகள் விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது. ஒரு இறுதி சிந்தனையா, டிஎன்ஏ இவ்வளவு தனிப்பட்ட பரம்பரை தகவல்களை கொண்டிருக்கிறதால எதிர்காலத்துல இதோட பயன்பாடு இன்னும் அதிகமாகும் போது நாம கவனிக்க வேண்டிய நெறிமுறை சார்ந்த விஷயங்கள், அதாவது எத்திக்கல் கன்சிடரேஷன்ஸ் என்னவா இருக்கும்னு யோசிக்க வேண்டியிருக்கு.
ஆமா, அதுவும் முக்கியம்தான். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.